Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N P S C current affairs February current affairs தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு முக்கியமான பட்ஜெட்டையும் வந்து பார்க்க போகிறோம். இந்த பட்ஜெட்டில் வந்து two thousand seventeen two thousand எயிட்டீனோட budget வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இந்த மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பட்ஜெட்டை யார் தாக்கல் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அருண் ஜேட்லி. இவர் தான் வந்து நிதி அமைச்சர். இவர் தான் வந்து தாக்கல் செய்கிறாரு. இவர் வந்து இந்த பட்ஜெட்டை தா நாலாவது முறையாக வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் செய்கிறாரு. முதன் முறையாக வந்து ரயில்வே பட்ஜெட் வந்து தனியாக வந்து பிரிச்சுட்டு தனியாக இல்லாமல் பொது பட்ஜெட்லேயே வந்து போட்டு ரயில்வே பட்ஜெட் வந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்து பட்ஜெட்டை வந்து பத்து முக்கிய அம்சங்கள் இருக்குது. அந்த பத்து முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை பிரிவு, ஊரக மக்கள் தொகை, இளைஞர்கள் நலம், ஏழை மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கும் மக்களின் உடல் நலம், வலிமையான நிறுவனங்களுக்கு நிதித்துறை, அடுத்து கட்டமைப்பு, வேகமான செயல்பாடு, நிதி மேலாண்மை, பொது சேவைகள், வரி நிர்வாகம் அப்படின்ட்டு பத்து இருக்கு. அடுத்து பண மதிப்பிழப்பு. இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மூலம் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து முன்னேற்றம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மக்களின் நல்வாழ்க்கை தரத்தை வந்து முன்னேற்ற இது வந்து ஒரு காரணமாக இருந்தது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காகவும் துணிச்சலாக வந்து இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து வேளாண்மை துறை. இந்த வேளாண்மை துறையில பத்து லட்சம் கோடி வந்து அளவிற்கு வேளாண்மை கடனுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷி விகாஸ் கேந்திரா மையத்துல வந்து மண் பரிசோதனை புதிய ஆய் ஆய்வுகள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னுட்டும், நபார்டு வங்கி மூலம் தரக்கூடிய வேளாண்மை கடனை வந்து இருபதாயிரம் கோடியிலிருந்து நாற்பதாயிரம் கோடியாக வந்து உயர்த்திருக்காங்க. அடுத்து ஊரக மக்கள் தொகை. இந்த ஊரக மக்கள் தொகை வந்து என்னன்னா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். இந்த ஊரக மக்கள் தொகை இந்தியாவின் ஊரக மக்கள் தொகையில வந்து மொத்தம் மூணு லட்சம் கோடி ரூபாய் வந்து தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. மத்திய அரசின் மத்திய அரசின் மீசன் ஆத்தியோ திட்டம் மூலம் வரும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குள் ஒரு கோடி இலக்கில் வறுமை முற்றிலும் வந்து ஒழிக்கப்படும். இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல வந்து மொத்தம் வந்து நா நாற்பத்தெட்டாயிரம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு பங்களிப்பு வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதமாக வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் மூணு லட்சம் ஏரிகள் வந்து தூர்வாரப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இளைஞர் நலம். இந்த இளைஞர் நலத்துல வந்து இடைநிலை கல்வி, புதிய புதுமை நிதியாக ஏற்படுத்துதல். அடுத்து பல்கலைக்கழகத்தில் வந்து மானியத்தை வந்து குழுவை வந்து சீர்திருத்தம் வந்து மேற்கொள்ளுதல். அடுத்து கல்வியில் பின்தங்கிய மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு பகுதிகள் வந்து அதிக முக்கியத்துவம் வந்து வழங்குதல். அடுத்து தேசிய தேர்வு முகமை வந்து ஏற்படுத்துதல். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து சர்வதேச தரத்தில் வந்து நூறு இந்திய திறன் மையங்கள் வந்து ஏற்படுத்துதல். அடுத்து வந்து ஏழை மற்றும் வறுமை கோட்டிற்கு கீ கீழ் வாழும் மக்கள் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. மகிழா சக்தி கேந்திராவிற்கு ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்திருக்காங்க. அடுத்து பிரசவ கால நிதியாக ஆறாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்குள் தொழுநோய் வந்து ஒழிக்கப்படணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்குள் காசநோய் ஒழிக்கப்படணும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குள் குழந்தைகள் இறப்பு விகிதத்தை வந்து இருபத்தி ஒன்பதுக்கு கொண்டு வரதுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்து கட்டமைப்பு. இதோட கட்டமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில வந்து பயணிக்கும் பயணிகள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தனியாக வந்து நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்குள் ஆன்லைன் ரயில்வே கேசிங் வந்து இது பேன் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக மூவாயிரம் ஐ மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து ரயில்வே பாதை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் சுற்றுலாத்துறைக்கு வந்து தனி பாதை வந்து அமைத்து தரப்படும் அப்படின்னு வந்து உறுதிமொழி அமைச்சிருக்காங்க. அடுத்து நிதித்துறை, சைபர் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும், வெளிநாட்டு முதலீடு வளர்ச்சி வாரியம் வந்து ஒழிக்கப்படும். அடுத்து பிரதம மந்திரி முத்ரா யோஜனா இலக்காக ரெண்டு புள்ளி நாலு நாலு லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்து டிஜிட்டல் பொருளாதாரம். இந்த டிஜிட்டல் பொருளாதாரத்தில் பீம் மொபைல் ஆப் போன்ற பயனுள்ள வணிக டிஜிட்டல் திட்டமிட வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மொபைல் ஃபோனில் வந்து வசதி இல்லாதவர்களுக்கு, மொபைல் ஃபோன் வசதி இல்லாதவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆதார் எண் மூலியமாக வந்து பணம் பரிவர்த்தனை வந்து செஞ்சுக்கலாம். தேவையற்ற சட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும். அடுத்து வந்து பொது சேவை. இந்த பொது சேவையில் வந்து பாஸ்போர்ட் சேவைக்கு அஞ்சல் துறை மூலம் வந்து தீர்வு வந்து காணப்படும். ஜனவரி மாதமே இதை பற்றி பார்த்துருப்போம், அது வந்து இதில் எடுத்திருக்காங்க. மத்திய பாதுகாப்பு பயண முறை வந்து உருவாக்கம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு ஆண்டு இரண்டு அடுத்த தேர்வு முறையை வந்து அறிமுகம், அதாவது இரண்டு அடுக்கு தேர்வு முறையை வந்து அறிமுகம் செய்திருக்காங்க. அடுத்து கடைசியாக வந்து பார்க்க போகிறது நிதி மேலாண்மை. இந்த நிதி மேலாண்மையில் நேரடி வரி வசூல் வந்து செஞ்சுருக்காங்க. மூணு லட்சத்துக்கு மேல் வந்து பண பரிவர்த்தனை வந்து தடை செஞ்சுருக்காங்க. மூணு லட்சத்துக்கு மேலே பண பரிவர்த்தனை வந்து தடை செஞ்சுருக்காங்க. அரசியல் கட்சிகளுக்கு பணமாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருமான வரியில வந்து ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்து முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து வச்சிருக்கவங்களுக்கு இனி அஞ்சு சதவீதம் வந்து கழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இஸ்ரோவின் நூற்றி நாலு செயற்கைக்கோள் உலக சாதனை. இதை பற்றி ஒரு பார்க்க போகிறோம். இஸ்ரோ வந்து நூற்றி நாலு செயற்கைக்கோள் அனுப்பி ஒரு புதிய உலக சாதனை வந்து பெற்றிருக்கு. எதில் அனுப்பியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த செயற்கைக்கோள்லாம் P S L V C thirty seven rocket மூலம் வந்து அனுப்பியிருக்கு. இந்த பிஎஸ்எல்வி வரிசையில் இது வந்து முப்பத்தி ஒன்பதாவது செயற்கைக்கோள் வந்து ஆகும். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி ஏவு மையத்தில் வந்து இது வந்து அமைச்சிருக்காங்க. மொத்தம் வந்து நூற்றி நாலு செயற்கைக்கோள் வந்து ஏவப்பட்டது. அதில் நூற்றி ஒரு செயற்கைக்கோள் வந்து வெளிநாட்டு செயற்கைக்கோளும், மூணு செயற்கைக்கோள் வந்து இந்திய செயற்கைக்கோளும் ஆகும். அந்த இந்திய செயற்கைக்கோள் வந்து எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்ரைசட் இரண்டு என்ற பெரிய செயற்கைக்கோளுக்கு I N S one A, I N S one B என்ற இரண்டு சிறு செயற்கைக்கோளும் வந்து இந்தியாவை சார்பில் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள். அந்த நூற்றி ஒரு வெளிநாட்டு செயற்கைக்கோளில் தொண்ணூற்றி ஆறு செயற்கைக்கோள் வந்து அமெரிக்காவை வந்து சேர்ந்தது. மீதமுள்ள ஐந்து செயற்கைக்கோள்கள் வந்து இஸ்ரேல், கஜகஸ்தான், நெதர்லாந்து, சுவிட்சர்லாந்து மற்றும் ஐக்கிய அரபு நாடுகளை வந்து சார்ந்தது. இதில் இந்தியாவில் அந்த கட்ரட் ரெண்டு பெரிய செயற்கைக்கோள் இருக்குல்ல, அந்த செயற்கைக்கோள் வந்து அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெளியே போய் லான்ச் பண்றாங்க. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகுது. பின்பு அனைத்து செயற்கைக்கோளும் வந்து ஏவப்பட்டுகிறது. அடுத்து இந்த கட்ரட் ரெண்டு வந்து செயற்கைக்கோள் வந்து முக்கிய செயற்கைக்கோள் ஆகும். ஏன்னா இது எடை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பதினாலு கிலோ ஆகும். இதன் ஆய்வு காலம் வந்து லைஃப் டைம் வந்து ஃபைவ் இயர்ஸ், ஐந்து ஆண்டுகள். புவியை ஆராய வந்து இந்த செயற்கைக்கோள் வந்து அனுப்பியிருக்காங்க. இதற்காக இஸ்ரோ மையம் வந்து நாற்பத்தி நாலு புள்ளி நாலு மீட்டர் உயரத்தில் வந்து முன்னூத்தி இருபத்தி ஐந்து டன் எடை கொண்ட பிரத்யேக எக்ஸ்எல் ரக ராக்கெட் வந்து பயன்படுத்தியது. எக்ஸ்எல் ரக ராக்கெட் வந்து பயன்படுத்தியிருக்கு. இதுவரை இஸ்ரோ வந்து பயன்படுத்திய ராக்கெட்லேயே இது வந்து இதுதான் வந்து ரொம்ப பவர்ஃபுல், சக்தி வாய்ந்த ராக்கெட் இதுதான். இதற்கு பின்ன இதுக்கு முன்னே வந்து யார் இதை பயன்படுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா சார்பில் வந்து ஒரு முறை வந்து முப்பத்தி ஏழு ராக்கெட்டுகள் வந்து அனுப்பியிருக்காங்க, செயற்கைக்கோள் வந்து அனுப்பியிருக்காங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய சாதனையாக பய பார்க்கப்பட்டது. அடுத்து வந்து இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் உள்ள போகிறோம்.
போகிறோம். உலக பொருளாதார கூட்டமைப்பில் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூனில் வந்து ரஷ்யா ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ் நகரில் வந்து நடைபெற்ற உலக பொருளாதார கூட்டமைப்பு கூட்டத்திற்கு இந்தியாவிற்கு சிறப்பு நாடு என்ற பிரிவில் அழைப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து தேசிய பெண்கள் பாராளுமன்றம். ஆந்திர மாநிலம் அமராவதி நகரில் இருக்கக்கூடிய தேசிய பெண்கள் பாராளுமன்றம் என்ற தலைப்பில் வந்து சட்டசபையில் வந்து நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. எத்தனை நாள்னா மூணு நாள் நடைபெற்றது. இதோடைய கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பவரிங் உமன் ஸ்ட்ரென்தனிங் டெமோக்ரஸி. இதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார மற்றும் அரசியல் சூழ்நிலைகளுக்கு அனைத்து நிலையிலிருந்து பெண்கள் வந்து பங்கேற்கணும் அப்படின்றது தான் இதோட நோக்கம். அடுத்து சுதர்ஷன் பட்நாயக் புதிய உலக கின்னஸ் சாதனை. என்ன புதிய உலக கின்னஸ் சாதனை பார்த்தீங்கன்னா இந்தியாவின் புகழ்பெற்ற மணல் சிற்பியான இந்த சுதர்ஷன் பட்நாயக் வந்து ஒடிசா மாநிலத்தில் பூரி நகரில் வந்து கடற்கரையில் வந்து நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு அடி உயரம் வந்து மணலில் வந்து மணலை கொட்டி அது வந்து புதிய கின்னஸ் சாதனை வந்து படிச்சிருக்காரு. நான்கு நாட்கள் வந்து ஆச்சு அந்த மணல் சிற்பத்தை வந்து உருவாகிறதுக்காக. அத்த நிலவில் பறக்க உள்ள மூன்றாவது இந்திய வம்சாவளி பெண். இந்திய வம்சாவளியை சேர்ந்த கனடா நாட்டு நரம்பியல் மருத்துவரான கனடா நாட்டு நரம்பியல் மருத்துவரான ஷஷ்னா பாண்டியன் இவர் இவங்க வந்து நிலவு நிலாவுக்கு வந்து போக போறாங்க. அங்கே போய் விண்வெளி ஆய்வு திட்டத்தில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க இவங்களும். இதன் மூலம் அவங்க வந்து விண்வெளி பயணத்தை செய்யக்கூடிய விண்வெளி பயணத்தை சென்ற இந்திய வம்சாவளி பெண்கள் வரிசையில் கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் அடுத்ததா மூன்றாவது இடத்தை வந்து பிடிப்பாங்க. அடுத்து வருமான வரித்துறை ஆபரேஷன் தூய்மையான பணம். இந்திய வருமானத்துறை வந்து சுவிஸ் சுவிஸில் இந்திய வருமானத்துறை வந்து சுவிஸில் வந்து நிறையா வந்து பணத்தை வந்து இருக்கு, அதை வந்து எப்படி எடுத்துட்டு வருதுன்னு அப்படின்னு வந்து பார்க்க போறோம். ஆபரேஷன் தூய்மையான பணம் என்ற புதிய சட்டத்தை வந்து செயல்படுத்தி உள்ளது income tax department. Operation clean money Swachh Dhan Abhiyan அப்படின்ட்டு இது ஒரு மின் செயல் திட்டமாகும். இதன் மூலம் நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரை வங்கிகளுக்கு பெருமளவு முதலீடு செய்தவர்களுக்கு வந்து கணக்குகளுக்கு வந்து விவரம் வந்து தனியாக வந்து எடுத்து அதை வந்து ப இது பண்ண போகிறாங்க. அடுத்து ஸ்கைரூட் த்ரீ சிக்ஸ்டி இந்தியா விமான ஆணையம் வந்து மற்றும் சர்வதேச விண்வெளி போக்குவரத்து கூட்டமைப்பு சேர்ந்து இந்தியாவின் ஸ்கைரி we three sixty என்ற புதிய மின் ரசீது முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதன் மூலம் விமான நிலையத்தில் வந்து ஊழியர்களுக்கு மற்றும் விமான சேவை நிறுவனங்களுக்கு ஆகியவற்றை வந்து அவங்களுடைய டேக்ஸ் வந்து குறையும் அப்படின்றதுக்காக. அடுத்து பாலியல் வன்கொடுமை ஆளான குழந்தைகளுக்கு இழப்பீடு தொகை. போஸ்கோ விதியின் கீழ் பாலியல் வன்கொடுமை ஆளான குழந்தைகளுக்கு இழப்பீடு தொகை வந்து வழங்க மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் வந்து முடிவு செஞ்சிருக்கு. இதற்காக நிதி வந்து நிர்பயா நிதியிலிருந்து வந்து எடுத்து தருவாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் அகண்ட் அலைவரிசை இது வந்து எங்கே வழங்க யார் வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்கு இது வழங்க போகிறோம் அப்படின்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் இது என்னது அந்த அலைவரிசைனா IS high speed broadband சேவை தான் இது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் நிதியாண்டில் வந்து மத்திய அரசு வந்து பாரத் நெட் திட்டத்திற்கு வந்து புதிதாக வந்து பத்தாயிரம் கோடி வந்து ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கு இந்த பிராட்பேண்ட் சேவையை வந்து வழங்குறதுக்காக. அடுத்து இந்தியா ரயில்வேயின் இந்தியா ரயில்வேயின் ஆன்டியோதயா எக்ஸ்பிரஸ் முதல் பதிவு செய்யப்பட்ட பயணிகள் இந்திய ரயில்வே வந்து இந்த எக்ஸ்பிரஸ்ல வந்து பயணம் செய்ய போகிறாங்க. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் உள்ள சப்தயாக் ரயில்வே நிலையத்தில் இருந்து துவங்கப்பட போகுது இது. இந்த முதல் ஆந்தியா எக்ஸ்பிரஸ் வந்து மகாராஷ்டிரா மும்பை நகரில் இருந்து ஜார்க்கண்ட் மாநிலம் டாடா நகர் வரை வந்து பயணிக்கிறாங்க. ரெண்டாவது ஆன்டியோதயா எக்ஸ்பிரஸ் வந்து எரக்கோணம், கேரளா மாநிலம் எரக்கோணத்திலிருந்து ஹவுரா வரையை வந்து பயணிக்க போகுது. பார்க்க போகுது மத்திய அரசின் பாரத் கியூஆர் கோட். இந்த பாரத் கியூஆர் கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கியூஆர்னா என்னன்னா குவிக் ரெஸ்பான்ஸ் கோட். மத்திய அரசு இந்த பாரத் கியூஆர் என்ற புதிய பண பரிவர்த்தனை முறையை அறிமுகம் செய்திருக்கு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் அட்டை வந்து இல்லை, அதாவது ஏடிஎம் கார்டு வந்து இல்லாதவங்களுக்கு வந்து இது வந்து பயன்படும். இதில் வந்து ஒவ்வொரு வணிகத்துக்கும் தனித்தனி அடையாள எண்ணும் இருக்கும். நீங்கள் ஏடிஎம் கார்டு இல்லாமையே வந்து உங்களுடைய ரகசிய சில முறை மூலியமா எண்கள் மூலியமா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஏடிஎம் கார்டு இல்லாமல் நீங்கள் வந்து ஷாப்பிங் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து பல்கலைக்கழக உதவித்தொகை ஆதார் கட்டாயம். மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய உதவித்தொகையை வந்து பெறும் மாணவர்களுக்கு ஆதார் எண் வந்து கட்டாயம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் உதவித்தொகை மாணவர்களுக்கு வங்கி கணக்கில் வந்து நேரடியாக வந்து போய் சேரும் அந்த உதவித்தொகை. அடுத்து ரேஷன் கடைகளுக்கு ஆதார் கட்டாயம். உணவு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணின் படி ரேஷன் கடைகளுக்கு வந்து மா மானிய விலையில் வந்து உணவுப் பொருட்களை வந்து வழங்குவதற்காக ஆதார் எண் வந்து கட்டாயம் என மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்கு. புதிய ப பயனாளிகளுக்கும் இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முகாமை. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் வந்து என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விரைவில் வந்து தேசிய தேர்வு முகமை என்றும் தனி தேர்வு பிரிவை வந்து அமைத்து அமைக்க வந்து உள்ளது. இதன் மூலம் உயர்கல்வி மற்றும் மேல்நிலை கல்வி போன்றவற்றை தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு வந்து இந்த தேசிய அளவில் வந்து உருவாக்க தரப்படும். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஜேஇஇ, நீட் தேர்வு போன்ற அனைத்து தேர்வுகளையும் வந்து தேர்வு முறையை வந்து சீர்திருத்தம் கொண்டு வரத்துக்கு இது வந்து மு இதனுடைய முக்கிய நோக்கமாகும். அடுத்து இந்தியாவின் பணக்கார நகரங்கள். புதுடெல்லி சி புது செல்வா புதிய செல்வ உலகம் என்ற அமைப்பு வந்து என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது நடத்த ஆய்வில் வந்து இந்தியாவில் பணக்கார நகரம் வந்து எது பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மும்பை வந்து இதோட சிறப்பு வந்து இதான் வந்து இந்தியாவிலே வந்து பணக்கார நகரம். இந்தியாவின் வர்த்தக தலைநகரமான என்ற சிறப்பை வந்து பெறும் மும்பை வந்து அங்கே வந்து நாலாயிரத்தி அறுநூறு மில்லியனர்களும் இருபத்தெட்டு பில்லியனர்களும் இருக்காங்களாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் இடம் வந்து மும்பை பெறுது, ரெண்டாவது இடம் டெல்லி, மூணாவது இடம் வந்து பெங்களூர். அடுத்து ஹரியானா அரசின் விகித கண்காணிப்பு மையம். ஹரியானா மாநில அரசு என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹரியானா மா இருக்கக்கூடிய பானிபட் மாவட்டத்தில் மத்திய அரசு திட்டத்தின் ஒரு பகுதியாக பாலின விகித கணக்கீடு வந்து எடுத்திருக்காங்க. அதாவது செக்ஸ் ரேஷியோ மானிட்டரிங் டேஷ்போர்டு அப்படின்ட்டு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிராமங்களில் உள்ள ஆண் பெண் விகிதத்தை வந்து இவங்க வந்து கணக்கெடுத்து தாக்குதல் செய்வாங்க அரசுக்கு. அடுத்து நூற்றி ப பன்னெண்டு அடி உயர சிவன் சிலை. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட ஈஷா யோகா மையத்தில் வந்து நூற்றி பன்னெண்டு அடி சிவன் சிலை வந்து ஆதியோக சிவன் சிலை வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த யோகி தான் வந்து முதல் யோகி, ஆதி யோகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க இரும்புல வந்து செஞ்சிருக்காங்க. ஐநூறு டன் எடை வந்து இது கொண்டது. அது மட்டும் இல்லாம ஒரு புக் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Adi Yoga the source of yoga அப்படின்ட்டு. இது வந்து பிரதமர் வந்து இந்த புக் வந்து வெளியிட்டிருக்காரு.
அடுத்து உதய் திட்டத்தின் இணைந்த இருபத்தி ரெண்டாவது மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம். இதன் மூலம் வந்து சிக்கிம் மாநிலத்தை வந்து பல கோடி ரூபாய் வந்து வருவாய் வந்து கிடைக்கும். சமீபத்தில் வந்து உதய் திட்டத்தில் இருபத்தி ஒன்றாவது மாநிலமாக இணைந்தது வந்து நம்ம தமிழ்நாடு தான். அடுத்து புகையிலை புகையிலை பொருட்களுக்கு ஒரு ஆண்டு தடை. பஞ்சாப் மாநில அரசு வந்து புகையிலை பொருட்களுக்கு குட்கா, பான் மசாலா போன்ற அனைத்து விதமான புகையிலை பொருட்களுக்கும் ஒரு ஆண்டு வந்து தடை விதிச்சிருக்கு. ஏன் தடை தடை விதிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின் என்ற வேதிப்பொருள் வந்து அதில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த புகையிலை பொருட்களை வந்து பயன்படுத்திட்டு வந்து வந்து நிறைய பேர் வந்து சீரழிகிறாங்க அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்கு. அதனால அதை அடுத்து வந்து இந்த புகையிலை பழத்தை வந்து பஞ்சாப்ல வந்து தடை செஞ்சுருக்காங்க. இதோட வந்து நம்ம பார்ட் ஒன் வந்து முடியுது. நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பார்க்கலாம். Thank you for watching this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.